Karunai Kadal அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு கந்தசஷ்டியுடைய 4ஆம் நாள் உற்சவம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் இன்னைக்கு 4ஆம் நாள் விசேஷமான கனிப்பந்தல் காணும் விழா இன்னைக்கு ஜெயந்திநாத சுவாமி வர்றப்போ நடக்கும். இந்த கனிப்பந்தல் காணக்கூடிய விழாங்கிறத வந்து நம்ம ஆல்ரெடி போன வருஷமே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இந்த கனிப்பந்தல் காணக்கூடிய விழா எதுக்காக அப்படின்னா, குழந்தை வாக்கியம் வேண்டி, திருமணம் வரம் வேண்டி நிறைய பேர் விரதம் இருப்பாங்க. அப்படி விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் கோயிலில் இருக்காங்க அப்படின்னா இன்றைக்கி இரவு 11 மணிக்கு மேலே நைட்டு இந்த கனிப்பந்தலை வந்து அப்படியே அவுத்து அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள், விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாருக்கும் இந்த கனிப்பந்தலில் இருக்கக்கூடிய பழங்கள் எல்லாத்தையுமே விநியோகம் பண்ணுவாங்க. கோயிலில் குழந்தை பாக்கியம், திருமண வரம்னு ஏகப்பட்ட விரதங்கள் மேற்கொள்ளக்கூடிய பக்தர்கள் இங்கே இருந்தீங்கன்னா நைட்டு 11 மணிக்கு மேலே வந்து இந்த கனி பழங்களை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அண்டு இன்றைக்கி யாகசாலை பூஜையில் சந்தனம், விபூதி அண்டு பன்னீர் இது எல்லாமே இன்றைக்கி நம்ம சார்பில் நம்ம கொடுத்து அபிஷேகம் பண்ணியிருக்கோம். அந்த காட்சி தான் உங்களுக்கு இன்றைக்கி நாங்கள் கிளிப்பிங்கை ஆட் பண்ணியிருக்கோம். கோயிலில் கூட்டம் ரொம்ப கடுமையான அளவு தான் இருக்குது. ஏன்னா சனி, ஞாயிறு, அடுத்த நாள் திங்கட்கிழமை, இந்த 3 நாளுமே கோயிலில் ஏகப்பட்ட பக்தர்கள் வருவாங்க. கூட்டமும் ரொம்ப அளவுக்கு அதிகமாக தான் இருக்கும். கடைசி 2 நாட்கள் எப்போவுமே கந்தசஷ்டியில் விசேஷமானது தான். 5ஆம் நாள் வந்து ரொம்ப கிராண்டாக இருக்கும். 6வது நாள் சூரசம்ஹாரங்கிறதுனால ஸோ தரிசனத்துக்கு வரக்கூடிய பக்தர்கள் ரொம்ப கவனமாக பிளான் பண்ணிட்டு வாங்க. விரதம் இருக்கக்கூடிய பக்தர்களுடைய வேண்டுதல் அப்படியே சுவாமி நிறைவேற்றி தரட்டும்னு நான் பிரார்த்திக்கிறேன். என்றும் அன்புடன் உங்கள் கருணை கடலின் குரலாக நான் சரவணன்.